பாட்டாளி மக்கள் கட்சி, பாட்டாளி அந்த மக்கள் அவங்களுடைய ஒரு உணர்வு, அவங்களுடைய வாழ்நிலை புரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒருவராக ramadoss இருந்தார். anbumani வந்துட்டு சொகுசாக வளர்க்கப்பட்டவர். அவர் வளர்ந்து மந்திரியாகி காசு சம்பாரிச்சு எல்லாம் ஆகி அவர் ஒரு பூஷ்வா, ஒரு முதலாளித்துவ சிந்தனையாளர். அவர் அவரை வச்சுக்கிட்டு வரும்போது அவர் என்ன பண்றாரு, கபலீகரம். முதலாளித்துவத்துக்கு என்ன அது கபலீகரம், புரியுதுங்களா? மெர்ஜர் அண்ட் அக்யூசிஷன் வாங்க, எம் அண்ட் ஏன்னு வாங்க. அந்த மாதிரி அவர் எல்லாத்தையும் வந்துட்டு கூட்டி வச்சுக்கிட்டு அவர் கரெக்ட் பண்ணுறாரு. அவருக்கு பின்னாடி பிஜேபி இருக்குது. ஸோ இந்த ரெண்டு பாமகவுக்கு இருக்கக்கூடிய வித்தியாசம் புரிஞ்சுட்டீங்களா? இது ஒரு வன்னிய பெருமக்களினுடைய ஒரு உணர்வுபூர்வமான ஒரு கட்சியாக இருக்கக்கூடிய பாமக இருந்துட்டு பாஜகவுக்கு ஆதரவான அதே மாதிரி ஒரு முதலாளித்துவ சிந்தனையுடைய ஒரு தலைமையை கொண்ட இன்னொரு பாமக ஒரு உருவாகுது. அதுக்கு நிறைய பேர் போயிட்டாங்க நிர்வாகிகள் மட்டத்தில். இப்படி ஒன்று வந்துடுறதுக்கு பிற்பாடு இதெல்லாம் சகஜம். அவங்களுக்கு சப்போர்ட். இப்போ anbumani எந்த பக்கம் யாருக்குமே டவுட் இருக்காது. ramadoss ஐயா தான் எந்த பக்கம்ன்றது டவுட் வரும். இந்தாண்ட வருவாரா, அந்தாண்ட வருவாரா, விஜயோட போவாரா இப்படின்னு அவர் மேலதான் சந்தேகமா இருக்கும். ஏன்னா அவர் இன்னும் முடிவு எடுக்கல. இவரை பத்தி பாருங்க, இவர் எதுவுமே சொல்லலை. ஆனா இவரை வந்துட்டு யார் வந்து சந்திப்பா வச்சுட்டா இவர் பிஜேபியோட தானே நிற்பாரு, முடிஞ்சு போச்சுல்ல. அப்ப இதுதான் பிரச்சனையே. ramadoss ஐயா பண்ண மிகப்பெரிய தவறு என்னன்னா, அந்த கட்சியில் இருக்கக்கூடிய மிக மூத்த ஒரு உறுப்பினராக இருக்கிற அந்த மணியை வந்துட்டு கௌரவ தலைவராகிட்டு இவரை செயல் தலைவராக்குனது, அதுக்கப்புறம் தலைவராக்குனது தான் தப்பு. அதனுடைய விளைவு தான் எல்லாமே. கட்சி வந்துட்டு ஒரு போராட்டத்திலேருந்து பிறக்குது. ஆனால் அந்த போராட்ட சக்தியெல்லாம் புறப்பட்டு இதோட சம்மந்தப்படாத ஒருத்தனை நீங்கள் தூக்கி நிறுத்துனீங்க அப்படின்னம்னா அவன் என்ன பண்ணுவான்? அந்த பூஸ்வாசி கேரக்டர் தான் அவர்கிட்ட இருக்குது. அங்கே மேலே போனார், மந்திரி ஆனார், நல்லா ஆயிட்டாரு. அப்புறம் என்ன பண்ணார், செல்வாக்கு செலுத்த ஆரம்பிச்சிட்டார் அவர். இவரும் அவனுக்கு வந்துட்டு புள்ளன்றதை தூக்கி உயரத்தில் உட்கார வச்சார். அப்புறம் அவர் அப்பங்கிட்ட இருக்கிற அதிகாரத்தையும் அவர் பிடுங்கிட்டார். அவ்வளோதான். அதான் பிரச்சனை ஆகிப்போச்சு.